நல்ல வேலை நம்ம வீட்டில் இப்படி ஒரு சென்னலை போட்டாங்க. போட்டதுனால நல்லதாக போச்சு நமக்கு. சென்னலை கலத்திட்டு எட்டிச்சாடி போயிட்டு அப்படியே வந்துடலாம். ச்சே, எப்படி சுதந்திரமாக தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம், இப்படி நம்மளை சிறகைதி மாதிரி ஆக்கிட்டாங்க. எல்லாம் அந்த அம்மா சொல்லணும். நீ அம்மாட்ட பேசவே கூடாது. அவங்க தான் அப்படின்னா அப்பாவும் அவனும் அம்மாவும் மாறிட்டாங்கல்ல. இருக்கட்டும் இருக்கட்டும், பார்த்துக்கிறேன். பொன்னி பொன்னி, ஆ வாங்க வாங்க, திறந்தேன் கிடக்கு. இதில் கேட்டுட்டு வராக புதுசாட்டு. என்ன பொன்னி, சத்த நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தேன், கதவு பூட்டு போட்டுருந்துச்சு. காப்பி போட்டேன், சரி சூடாக கொடுத்துட்டு போகலாமேன்னு வந்தேன். ஏன் என்ன ரூம்லேயே அடைஞ்சு கிடக்க ஒரு மாதிரி இருக்குதோ? ஆமாம், வேறு என்ன செய்ய, வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. அதான் கொஞ்சம் படுப்பமேன்னு படுத்தேன், கண் அசந்துருச்சு. இப்போ தான் செல்வி ஃபோன் போட்டாளேன்னு முழிச்சேன். செல்வி ஃபோன் போட்டான்னு முழிச்சியா, இல்லை ஃபோன் பண்ணி யாருக்காவது ஏதாவது நியூஸ் சொல்லிக்கிட்டு கிடக்கியா? இந்த பாரு பொன்னி, அம்மா அப்பா உனக்கு எது பண்ணாலும் நல்லது தான் செய்வோம், அதை புரிஞ்சுக்கோ என்ன. ஆமாம் ஆமாம், ரொம்ப நல்லதான் பண்ணியிருக்கீங்க. அப்பா என்ன பெரிய நல்லது, உடம்பெல்லாம் பூரிச்சு போயிருக்கு நீங்கள் பண்ணுறத பார்த்தா. காப்பியை கொண்டு வரேன் தோசையை கொண்டு வரேன்ட்டு ரூமில் இருக்காளா இல்லை எங்கிட்டும் குதிச்சு போயிட்டாளான்னு பார்க்கறதுக்கு அப்பப்போ நோட்டம் போட வரீங்களோ? ஏன் பொன்னி, ஏன் இப்படி பேசுற? புரிஞ்சுக்க பொன்னி, அம்மா அப்பா உனக்கு எது பண்ணாலும் நல்லது தான் பண்ணுவோம், சரியா? அப்பா வேற பேசிட்டியா பேசிட்டியான்னு கேட்டுகிட்டே இருக்காரு. அந்த மாப்பிள்ளை வேற காலையில் ஃபோன் போட்டான், உன்ட்ட பேசணும்னு சொன்னான். ஓஹோ, இது வேற தொடங்கிட்டீங்களா? ஆ, ஃபோன் போட்ட அளவுக்கு பேசக்கூடிய அளவுக்கு ஆகிப்போச்சா? என்னதான் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களோ அம்மா, சொல்லிக்கிட்டே இருக்கேன், இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை, பார்த்துக்கிடுங்க. பொண்ணு மறுபடியும் என்ன சொல்ல சொல்ல வைக்காத. அம்மா அப்பா எது செஞ்சாலும் உனக்குன்னு இல்லை, எந்த ஒரு ஊர்லேயும் சரி, பெற்றவங்க பிள்ளைங்களுக்கு நல்லதுதான் சரின்னு நினைப்பாங்க, பாதாளத்தில் தள்ளணும்னு நினைக்கவே மாட்டாங்க. இந்த காப்பியை குடி, நீ பாட்டி இந்த ரூமில் இருந்துக்கோ, படுத்துக்கோ, எடுத்துக்கோ. அந்த மாப்பிள்ளை பையன் வேற ஃபோன் பண்ணும் உன்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு இருந்தான். நீ உன்கிட்ட தரதுக்கும் பயமாக இருக்குது. நீ பாட்டு அன்னைக்கு வந்து உன்னை அடிச்சு வரட்டினியே, அதே மாதிரி ஏதாவது சொல்லி கெடுத்து விட்டேன்னா இது ஊருக்குள்ளே உங்கள் அப்பா நாளை பின்ன கோயிலுக்கு போக முடியாது, தலை நிமிர்ந்து நடக்க முடியாது. அப்புறம் நானும் உங்கள் அப்பாவும் தூக்கு போட்டு தொங்க வேண்டியதேன். நீங்கள் ஏம்மா தொங்க போகிறீங்க? எனக்கு அந்த கயிறை கொடுங்க, நான் தொங்கிட்டு போகிறேன். நான் இருக்கிறதுனால தானே எல்லாத்துக்கும் ரொம்ப உபத்திரமாக இருக்குது. இந்த விதண்டவாதம்லாம் பேசிட்டு கிடக்காத, பேசாமல் அடங்கி கிட. அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் அப்படின்னு சொல்லு. உன்னை எப்பவும் போல் நான் வெளியே விடுதேன். வெளியேனா எங்கேயும் போகக்கூடாது, செல்வி வீட்டுக்கு போயிட்டுக்கோ வந்துக்கோ அப்படிதான். அதுவும் நீ அந்த பையனுக்கிட்ட ஃபோனில் நான் கிட்ட நிற்கையில பேசணும். பேசி சம்மதம் உங்களை கல்யாணம் பண்ண அப்படின்னு பேசினேன் உண்டுன்னா நீ வெளியே போ வா, அதை பற்றி நான் எதுவுமே கண்டுட மாட்டேன். எப்படி அந்த அந்த தீச்சட்டி மண்டையன்ட்ட நான் சொல்லணும் உங்களை கல்யாணம் பண்ணுவேன்னு? அப்படி எனக்கு அவன்கிட்ட பேசிட்டேன் வெளியே போய் அலையணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அப்படி அவன் உயிர் போனாலும் நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் தேவையில்லாமல் இந்த சம்மந்தத்தில் இறங்காதீங்க, கேவலப்பட போகிறது நீங்களும் அப்பாவும் தான், அதையும் சொல்லிக்கிட்டேன். என்னடி என்ன ரொம்ப ரொம்ப வாய் நீளுது? அன்னைக்கு கோயிலில் ஒருத்தி கேட்டா, அன்னைக்கு ஒருத்தி மாப்பிள்ளை பக்கம் பொண்ணு பக்கம் வந்தாளே, அந்த பயலுக்கு அம்மா என்ன ஒத்த பொட்டை பிள்ளைய வச்சிருக்கியே, ஒழுங்கா வளர்க்கறதுக்கு துப்பு இல்லையா, என் பையன்கிட்ட பிடிக்கலன்னு சொல்லிட்டு என் மாமன் பையனை தான் கல்யாணம் பண்ண போகிறேன், அவனை தான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படி இப்படின்னு சொல்லுத. நல்லவளாக இருந்தா நான் அன்னைக்கே நாக்க பிடிங்கிட்டு தூக்கில் தொங்கி இருக்கணும்.
ஓஹோ, இப்போ தானே புரியுது. நானும் அதே யார் சொல்லியிருப்பா எழுதி யார் சொல்லியிருப்பா யோசிச்சுக்கிட்டே கிடந்தேன். ஓ, அவங்க அம்மா வந்திருந்தாங்களா கோயிலுக்கு? நான் பார்க்கவே இல்லையே. அவங்க சொல்லதுக்கு உன்னைய சொல்லதுக்கு அவங்க யாரு? ஆ, அவங்க சொன்னோன்னே நாங்கள் பிடுங்கிட்டு செத்துடணுமோ? ஆமாம், பொம்பளை பிள்ளையானாலும் சரி ஆம்பளை பிள்ளையானாலும் சரி, அம்மா அப்பாவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்காட்டாலும் பரவாயில்ல, கெட்ட பேர் வாங்கி கொடுக்கக்கூடாதுல்ல. அதுவும் கேடு கெட்ட பேர் வாங்கி கொடுக்கக்கூடாதுல்ல. ஆ, வளர்த்து பெற்று ஆளாக்காக வளர்க்காக எல்லாம் செய்வாங்க, பிடிச்சதெல்லாம் செய்வாங்களாம், வாங்கிடுவாங்களாம். கல்யாணம் அவங்க அம்மா அப்பாவுக்கு 20 10க்கு கல்யாணம் பண்ணணும்னு சொன்னால் அது மாத்திரம் முடியாதுன்னு சொல்லுவாங்களாம். இது எப்படி இருக்குது? இதெல்லாம் நல்லாவா இருக்குது? இந்த பாருமா, எனக்கு காப்பியும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், தயவு செஞ்சு கொண்டுட்டு போயிரு. என்னை பெசாட்டு கொஞ்சம் இருக்க விடு, அது போதும். எனக்கு சோறும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம். நான் பேசாமல் இந்த ரூம்லேயே இருக்குதேன். சும்மா என்னை பேசி பேசியே கொள்ளுதீங்க. எல்லாம் அது சொல்லுதும் நீங்கள் தான், இது சொல்லுதும் நீங்கள் தான். இங்கே பாருங்கள், என் நிலமையிலேருந்து புரிஞ்சுக்கோங்க. சின்ன பிள்ளையிலேருந்தே உனக்கு இவன் தான் இவன் தான் சொல்லி ஆசையை வளர்த்துக்கிட்டு திடீர்னு வளர்ந்தவொடனே சொத்து சொத்தோடி ஒரு அரைச்சட்டி மண்ணே வருவான், அவனை கல்யாணம் பண்ணுன்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய ஒரு மனசு சங்கடமாக இருக்குன்னு அது எனக்கு மட்டும்தான் அதை உணர முடியும். உங்களுக்கெல்லாம் அது புரியாது. பணம் வந்தால் ஒரு பேச்சு, பணம் இல்லைன்னா ஒரு பேச்சு நீங்கள் பேசுவீங்க. அப்படி இருக்கிறதுக்கு என் மனசுக்கும் எனக்கும் தெரிய மாட்டேங்கி. என்னடி பணம் பணம்ன்ட்டு எப்போ பார்த்தாலும் நான் பணத்துக்கு விலை போக முடியும்னு நினச்சியா? அப்படியெல்லாம் என்ன தப்பா நினைக்காத பொண்ணு. பணத்தை மட்டும் நான் பார்க்கல, அந்த பையன் நல்ல பையனாக தெரியுதான், நல்ல தங்கமான பையனாக கூட இருக்கான். அன்னைக்கு பேசி பார்த்ததே நான் புரிஞ்சுக்கிட்டேன். உன்னை நல்லா வச்சுக்கிடுவான் பொண்ணு. ஒன்று சொல்லுதேன் கேளு, நம்மளை விரும்பதை விட நம்ம விரும்பதை விட நம்மளை விரும்புறதவளை கட்டணும்னு வையேன், நம்ம வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் தெரியுமா? அப்படிதான் எவ்வளோ பேர் கட்டியிருக்காங்க, நல்லா தான் இருக்காங்க. உன்னைய அந்த பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் அன்னைக்கே புரிஞ்சுக்கிட்டேன். அவங்க அம்மாவும் அப்படிதான். அவங்க அம்மாவை கூட நீ பெருசாக எடுத்துக்கிட வேணாம், அது வயசான காலத்தில் கொஞ்ச நாள் இருப்பாங்க, போய் சேருவாங்க, அம்பிட்டு தான். பையன் நல்ல பையன், நீ அதை புரிஞ்சு அவனை நடந்துட்டாலே போதும், உன்னை தங்கமாக பார்த்துக்கிடுவான் பொண்ணு. அது மட்டும் இல்லை, நீ இன்னும் வசதியாக இருக்கலாம், நல்லா இருக்கலாமா. அதான் அது ஒன்று தான் ஆசைப்படுதேன். நம்ம பிள்ளைய எம்பிட்டு நாள் கீழே விடாமல் வளர்த்துட்டோமே, இனி போகிற இடத்துலையே நல்லா இருக்கணுமேனு எல்லா அம்மா அப்பாவுக்கும் ஆசையாக தான் இருக்கும். பொம்பளை பிள்ளைய பற்றி எல்லா அவளுக்கும் அதான் ஆசையாக இருக்கும், நம்ம பிள்ளை வீட்டில் இருந்ததை விட போகிற இடத்துல ரொம்ப நல்லா இருக்கணும்னு. அதைத்தான் நானும் ஆசைப்படுதேன். இதில் தப்பு எதுவும் இல்லைல்ல பொன்னி? இந்த பாருங்கம்மா, நீங்கள் என்னைய எப்போ பார்த்தாலும் பேச விடாமல் ஏதாவது வாயடைக்கிற மாதிரியே பேசுவீங்க. அதுக்கு நான் ஆள் இல்லை. நீங்கள் கேட்கறதுக்கு என்ன பதில் சொல்லணும்னு கூட எனக்கு தெரியலை. என்ன விடுங்க, எனக்கு கொஞ்சம் யோசிக்க கொஞ்சம் டைம் கொடுங்க. அவ்வளோதான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். வேணுங்கிற முடிவும் என்னால் எடுக்க முடியல, வேண்டாங்கிற முடிவும் என்னால் எடுக்க முடியல. எனக்கு கொஞ்சம் ஒரு மாதத்துக்கு எனக்கு டைம் கொடுங்க. அதுக்கப்புறம் நானே உங்களுக்கு நல்ல முடிவாக சொல்லுதேன். என்ன என்ன பொன்னி? அப்படியா? ஆ, அப்போ ஒரு மாதம் டைம் தந்தா நீ அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிடுவியா? சொல்லு பொன்னி, டைம் தானே, எப்படினாலும் டைம் இருக்குது, எடுத்துக்கோ, தாராளம் எடுத்துக்கோ. ஒரு மாதம் என்ன, 2 மாதம் டைம் எடுத்துக்கோ. அதுக்கடையில் நீ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டேன்னா ஒரு நிச்சயம் பண்ணி போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு மாதம் இல்லை 3 மாதம் ஆனாலும் கல்யாணத்தை அப்புறம் வச்சுக்கலாம். இதை மாத்திரம் சொல்லு பொன்னி. என்னம்மா உனக்கு பிரச்சனை? ச்சே, நிச்சயம் கல்யாணம்ன்ட்டு கொஞ்சம் யோசிக்க டைம் கொடுங்கம்மா. எனக்கும் ஒரு மனசு இருக்குது, அதை புரிஞ்சிட்ட மாட்டீங்களா நீங்களாம்? எனக்குள்ளேயும் ஒரு மனசு இருக்குமா, அது ரொம்ப காயப்பட்டு போய் இருக்குது. அதை நான் தேத்தி கொண்டு வரணும். எனக்கு அட்லீஸ்ட் ஒரு 25 நாளாவது டைம் தாங்க. நான் கொஞ்சம் என்ன நான் மாற்றிக்கிடுவேன், அப்புறம் நீங்கள் சொல்றதை நான் செய்கிறேன், போதுமா?
ஆ சரி பொன்னி, சரி எனக்கு இது போதும்மா, இது போதும். சரி நீ இவ்வளோ தூரம் இறங்கி வந்ததே எனக்கு பெரிய சந்தோஷம் தான். இருந்தாலும் நான் சொல்லுவேன், அந்த பையன் நாளைக்கு உன்ட்ட பேசணும் ரொம்ப ஆசைப்படுதான். எப்படியும் இன்னைக்கு காலையிலே கூப்பிட்டுட்டான். நான் 2 நாள் பொறுப்பான்னு இருக்கேன். எப்படியும் 2 நாளில் கூப்பிடுவான். நான் உன்ட்ட தாரேன் பொன்னி, நீ நல்லா இருக்கு பிடிச்சிருக்குன்னு கூட சொல்ல வேணாம். அவன் பேசுறதுக்கு நீ பதில் சொன்னால் போதும். என்ன நல்லா இருக்கீங்களா, காப்பி குடிச்சீங்களா, ஆ சரிங்க, ரெண்டு வார்த்தை பேசிட்டு வச்சுட்டாலே எனக்கு போதும். 25 நாள் என்ன 30 நாளாவே கூட டைம் எடுத்துக்கோ. சரியா பொன்னி? இது வேறயா? சரி செஞ்சு தொலைதேன். ஃபோனை எடுத்துகிட்டு வாங்க, இன்றைக்கோ நாளைக்கோ. ஏன் இப்போ கூட எடுத்துகிட்டு வாங்களேன், பேசுதேன். இப்போமா பொன்னி, இப்போ எடுத்துகிட்டு வரட்டா பொன்னி? ஐயோ அந்த பையன் வசூலுக்கு போயிருப்பானே, மணி 11 12 மணி ஆயிடுச்சுல்ல. அப்போ சாப்பாட்டு நேரத்துக்கு அதை போட்டு தட்ட மாடி. வேணாம் வேணாம், நம்மளே வழியே போனாப்புல இருக்கும். அவனை கூப்பிட்டுட்டு அப்போ பேசினா போதும். போதுமா? இன்னும் இன்னும் ஃப்ரீயாக விடுவீங்களா? ஃப்ரீயாக விடதில்லை பொன்னி. அம்மா அப்பாவை என்னைக்கும் ஏமாற்ற மாட்டே இல்லை. நீ எப்பவும் போல இருந்துக்க தாயி. அம்மா அப்பாவை என்றைக்கும் ஏமாத்திடாதம்மா, அவ்வளோதான். ஓஹோ, இன்னும் நம்பிக்கை வரலையா? சரி சரி, நம்பிக்கையே வராண்டா உங்களுக்கு என் மேலே. எப்போ நம்பிக்கை வருதோ அப்போ நான் போய்க்கிறேன். போங்க இப்போ தயவு செஞ்சு ரூமை விட்டு. சரி பொன்னி, சூடாக இருக்குது, காப்பியை குடினா ஏதாவது வேணா சொல்லு, வாங்கிட்டு வரேன். ஃப்ரெஞ்சு ஃப்ரை ஏதாவது வேணுமா அண்ணன் சொல்லி வாங்கிட்டு வர சொல்லட்டுமா? தயவு செய்கிற வேலையே வேண்டாம், தயவு செஞ்சு இடத்த விட்டு காலி பண்ணுங்க, தலை வலிக்குது. ச்சே, இந்த அம்மா கூட நம்மளை நம்ப மாட்டுது. ஐயோ, மட்ட என்னத்தை போட்டு பேசுறதுக்கு என்னதான் செய்ய கடவுளே. இம்புட்டு நாளாக நல்லா தானே போயிட்டு இருந்து இப்போ ஏன் எனக்கு இப்படி ஒரு நிலமை? என்ன செய்ய, சரவணாத்தாட்ட வேற சொல்லியாச்சு, அவர் வேற அப்படி இப்படின்ட்டு இருக்காரு. ஐயோ, என் நிலமை என்ன இப்படி ஆகணும்? என்ன ஆனாலும் சரியா, மாரியத்தானே கல்யாணம் முடிஞ்ச 5 நாளில் நம்ம கல்யாணம் பண்ணியே ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம தாக்கு பிடிக்க முடியாது. இவங்க அவங்க பாட்டு சொன்னதே சொல்லிட்டு இருக்கட்டு, பார்த்துக்கலாம். நம்ம என்ன முகம் தெரியாதவனையா கல்யாணம் பண்ண போகிறோம்? அவங்களோட உடம்பரப்பு தானே, அவங்க மகனை தானே கல்யாணம் பண்ண போகிறோம். அதுவும் அவங்க பார்த்து வச்ச மாப்பிள்ளை தானே. இன்றைக்கி என்ன பணம் காசு இல்லைன்னா என்ன, அதுக்கு பணம் காசு தான் இந்த உலகத்தில் வாழ்க்கையா? அது இல்லாமல் குடும்பம்லாம் கழிக்க முடியாதா என்ன?
என்னத்தை சொல்ல, நான் பாட்டு செவனேன்ட்டு தானே இருந்தேன். கடவுளே, இந்த புள்ள பாட்டு பேசி பேசி மனசே மாற்றிருச்சு. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு எனக்கே ஒன்றும் விளங்கலையே. அண்ணனை பார்ப்பனா, தங்கச்சியை நினப்பனா, இல்லை இந்த பிள்ளைய நினப்பனா? ஐயோ, எனக்கு என்ன அவர்கிட்ட சொல்லணும்னு கூட தெரியலையே. அத்தை சொல்லுதாகன்னா ஏதாவது அர்த்தம் இருக்கும். ஒருவேளை நல்ல இடமா கூட இருக்கலாம். நம்மளை கட்டி பொண்ணி கஷ்டப்படுறத விட அத்தை சொல்ல மாதிரி நல்ல இடமா இருக்கும். பாவம், எந்த பொண்ணும் நல்ல இடத்துக்கு போய் கரை சேரணும் தானே எல்லாரும் நினப்பாங்க வீட்டில் உள்ளவங்க. நம்மளை கட்டியவா கஷ்டப்படுறத விட அவங்க அம்மா சொல்ல மாதிரியே வேற யாரையும் கல்யாணம் பண்ணிட்டு நல்லா இருக்கட்டும்னு விட்டுருவோமா?
ஐயோ, அப்படி விட்டு கொடுக்கவும் முடியலையே. மனசு கேட்க மாட்டேங்குது, வாய் தான் சொல்லுது, மனசுக்குள்ள டப்பு டப்பு டப்புன்னு அடிக்குது. ஐயோ, நமக்கு இப்படி ஒரு நிலைமையா? ஆயிரத்துக்கு வாசனை நம்ம சொல்லுவோம், நமக்கே மண்டை குழம்புனாப்புல இருக்குதே. என்ன சொல்ல, பணங்காசு இருந்தாச்சும் வாடி அங்கிட்டு சொல்லிட்டு அவள் சொல்ல மாதிரி அண்ணனுக்கு கல்யாணம் முடிஞ்ச கையோடி வீட்டில் பேசி எடுத்து கல்யாணத்தையாவது முடிக்கலாம். பணம் காசு நம்ம எதுவும் சேர்க்கலையே. இருந்த துட்டையும் பைக்குக்கு வேணும்னு வச்சுருந்தோம், அண்ணன் வாங்கி தந்துட்டான். அந்த துட்டு தான் இருக்குது. அதுவும் இப்போ பார்க்காத பால் காய்ச்சணும் விட அதுக்கே எவ்வளோ செலவு அண்ணன் செலவழிச்சிருக்கான். கல்யாணத்துக்காவது நம்மளால் முடிஞ்சது 1 லட்சமாவது நம்ம கொடுக்க வேண்டாம். அண்ணன் பாவம் என்ன செய்யும்? வேறு நம்மகிட்ட எந்த துட்டு இருக்குது? நகை நட்டும் இல்லை. அந்த 1 லட்ச ரூபாய் தான் உண்டு. 1 லட்ச ரூபாய் இருந்துச்சு என்ன தான் பண்ண முடியும்? குடும்பம் கழிக்க முடியுமா? என்ன பண்ண கடவுளே? நாளை பின்ன வந்துக்கிட்டு அவ ச்சே இங்கேயா வந்தோம் அப்படின்ட்டு நினச்சிடக்கூடாத. அப்படி மட்டும் நினச்சிட்டா நம்ம உயிரோடு இருந்து எந்த புண்ணியமும் இல்லையே. என்ன செய்ய கடவுளே, நீ தான் எனக்கு ஒரு நல்ல முடிவாக சொல்லணும். நான் என்ன செய்யணும் ஒன்றும் எனக்கு விளங்கலை. நேத்திருந்து மண்டையே குழம்புனாப்புல இருக்குது. கடவுளே, எனக்கும் பொன்னிக்கும் கல்யாணம் நல்லபடியாக நடக்குமா? நடந்தாலும் அந்த பிள்ளைய நான் நல்லபடியாக சந்தோஷமாக வச்சுக்கிடுவேனா? நான் அவளை சந்தோஷமாக வச்சுக்கிடுவேன், மனசால் சந்தோஷமாக வச்சுக்கிடுவேன். பணத்தால் சந்தோஷமாக என்னால் வச்சுக்கிட முடியுமான்னு தெரியலையே தெய்வமே. எனக்கு அந்தளவு வசதியும் இல்லை. எல்லாமே மாறி போச்சு வாழ்க்கையே. அவள் நாளை பின்ன என் வீட்டில் எப்படி இருந்தேன், இங்கே வந்து இப்படி கஷ்டப்படுதுன்னே ஒரு வார்த்தை, ஒரு சுடு வார்த்தை ஒன்று சொல்லிட்டா போதும், நான் வாழறதுக்கு அர்த்தமே இல்லையே. ஐயோ, என்ன செய்ய கடவுளே. இதுக்கு தான் சொல்லுது பணம் காசு என்றைக்கும் சேர்த்து வைக்கணுங்கிறது. பணம் இல்லாமல் எதுவும் நடக்காது. நம்மளும் அசால்ட்டாக இருந்துட்டோம். நம்ம வாழ்க்கையை நினைக்க இல்லாட்டாலும் பூ மாதிரி இருக்கா, அவளுக்கு நாளை பின்ன கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமே, அதுக்கு துட்டு வேணாம். நம்ம பாட்டு இருக்கிற 1 லட்ச ரூபாயும் நம்ம செலவழிச்சிட்டு போயிட்டா அந்த பிள்ளைக்கு என்ன செய்ய? ஐயோ வா, எங்கிட்டுப்பா நீ போன? நீ இருந்தாலாவது உன்ட்ட ஒரு ஆலோசனை கேட்கலாமே. எங்கிட்டுப்பா போன நீ என்னை தவிக்க விட்டுக்கிட்டு? நம்ம எப்படி இருந்தோம்ப்பா, இப்படி ஆயிட்டோமே. நான் என்ன சொல்ல என்ன சொல்ல? ஐயோ ஐயோ, நேற்றுலேருந்து எனக்குள்ள குழப்பமா இருக்குதே, மண்டை குழப்பம் ஆகிப்போச்சே. டேய் சரவணா, டேய் என்னடா நடுக்காட்டில் வந்து உட்காந்து இருந்து சோகத்தோடி முகத்தையும் வச்சுக்கிட்டு உட்காந்துருக்க? என்னடா எதுவும் பிரச்சனையா? என்ன பணத்தட்டுப்பாடா இல்லை வீட்டில் எதுவும் பிரச்சனையா? என்ன ஏது சொல்லுடா, இப்படி வந்து உட்கார மாட்டிய என்ன?
இல்லைண்ணே, ஒன்றும் இல்லைண்ணே, சும்மா தான் தலைவலிச்சாப்ப இருக்கா, அதான் நான் உட்காந்துருக்கேன், வேற ஒன்றும் இல்லைண்ணே. டேய் டேன்ட்டே மறக்கியா நீ? என்ன என்ன விஷயம்? எதுனாலும் சொல்லுடா சரவணா, பார்த்துக்கலாம். என்ன கல்யாணத்தில் பணம் காசு பற்றாக்குறையா? வீடு கட்டது கல்லு கில்லு வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்களா? யாரோ ரூபா கொடுக்கானாங்களா, கொடுக்கலையா? என்ன எதுவும் சொன்னாதானே விளங்கும். சரவணா என்ன சொல்லுப்பா, உன்னை இப்படி நான் பார்த்ததே இல்லையே. இல்லைண்ணே, என்ன சொல்ல உன்கிட்ட எப்படி சொல்லன்னு தெரியலை. ஆனால் எனக்கு இப்போதைக்கு யார்ட்டையாவது சொல்லணும், அதான் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. ஒன்றும் இல்லைண்ணே, உட்காரண்ணே. இல்லைண்ணே, இந்த பொண்ணு இருக்கல்ல, தெரியும்ல? என்னடா புதுசாக கேட்க? பொன்னியே தெரியாமல் இருக்குமா? பொன்னி தான் நீ கல்யாணம் பண்ண போகிற பொண்ணுன்னு இந்த ஊருக்கே தெரியுமே. உன் மாமா மாவா தானே. என்னடா பொண்ணுக்கு என்ன பேச மாட்டேங்களா உனக்கிட்ட? இல்லைண்ணே, அதெல்லாம் இல்லை, பேச தான் செய்யுதா. அந்த பிள்ளைக்கு இப்போ கோயிலுக்கு போகிறேன்ட்டு போச்சு, நல்லா தான் போச்சு. அங்கே ஏதோ பெரிய இடம் போல், அப்போ பொண்ணு கட்டிருக்காங்க போல். அப்போ போதுமே, எந்த அம்மா அப்பாவும் அப்படி தானே, பிள்ளைய நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும் தானே நினைப்பாங்க. இப்போ ஆளுங்கணத்தில் தள்ளணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்களே. அதான் அவங்க ஏதோ வீட்டில் சம்மதம்னு சொல்லியிருக்காங்க போல், இவளுக்கு தெரியாது போல். வீட்டுக்கு வந்தால் எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதான் என்கிட்ட காலையிலேயே ஃபோன் போட்டா, வயலுக்கு காலையிலே இந்த பிள்ளை வந்துருச்சு. இப்போ எல்லா விவரத்தையும் சொல்லிச்சு. எனக்கு இப்போவுமே கல்யாணம் பண்ணணும், எனக்கு வீட்டில் இது தாக்கு பிடிக்க முடியாது, எங்கள் வீட்டில் ரொம்ப இதாக இருக்காக, அம்மா ஒன்று தான் சப்போர்ட்டாக இருந்து இப்போ அம்மாவும் அகேன்ஸ்டாக இருக்குது. அதனால் என்ன பண்ணுவீங்களோ யாது பண்ணுவீங்களோ, அண்ணனுக்கு இது கல்யாணம் முடிய போகுதுல, அண்ணனுக்கு முடிஞ்ச அஞ்சாம் நாத்து எனக்கு நமக்கு கல்யாணம் முடிஞ்சே ஆகணும் அப்படின்ட்டு அந்த பிள்ளை போயிருச்சு. அதான் எனக்கு என்ன பண்ண அது பண்ணேன்னு ஒன்றும் புரியலைனே, புரியாமல் விழி பிதுங்கி உக்காந்துருக்கேன். அண்ணனுக்கு கல்யாணம் முடியணும், பூமாரி வேற இருக்கா, அவளுக்கு பார்க்கணும். நம்ம கல்யாணத்தை முடிக்கக்கூடிய நிலமையில இப்போ இல்லை. உனக்கே தெரியும்னே, என்னை நம்பி குண்டுமணி தங்கம் கூட கிடையாது. என்ன ஏதோ 1 லட்ச ரூபா சீட்டு போட்டேன், அதையும் அன்றைக்கே கேட்டிருந்தேன். அண்ணன் தான் அண்ணன் கை காசு போட்டு பைக் எடுத்து கொடுத்துச்சு. அந்த துட்டு தான் அங்கே நிற்கிது. வேற என்கிட்ட எதுவும் பெருசாக கிடையாது. இப்போ கூட்டிகிட்டு வர்றதுக்குள்ள நிலைமையும் எனக்கு தகுதியும் இல்லை. எனக்கு வீட்லேயும் எப்படி பேச போகிறேன்னு எனக்கு தெரியலை. இல்லை அந்த பிள்ளைகிட்ட நீ அந்த பையலையே கல்யாணம் பண்ணிட்டு நல்லா இருன்னு சொல்லிடவா, என்ன செய்ய அது செய்யன்னு தெரியலனே. அப்படியும் யோசிக்க தோணுது, இப்படியும் யோசிக்க தோணுது. அதான் உன்கிட்ட ஒரு ஐடியா கேட்கலான்ட்டு. டேய் என்னடா, ஒன்றில் அப்படி முடிவெடு, இல்லாட்டி இப்படி முடிவெடு, அப்படி பாதி இப்படி பாதின்னா நான் எப்படிடா உனக்கு பதில சொல்ல முடியும்? சரி நீ குழம்பி இருக்க அதனால் அப்படி சொல்லுத, நான் ஒரு பதில் சொல்லுவேன். அந்த பிள்ளை எப்படி உன்கிட்ட நல்லா பேசுமா, நல்ல பாசம்தானா? சில பிள்ளைங்க இப்போ டைம் பாஸுக்கு பேசிட்டு அது பாட்டு போயிடுதுங்க. அதான் எப்படி உனக்கே தெரியும்ல, உசுறு குசுராக இருக்குதா இல்லை ஏதோ பேசினேன் போனேன் வீட்டில் பார்க்குறவங்கள கெட்டணும் அந்த மாதிரி மைண்ட் உள்ள பிள்ளையா?
இல்லைண்ணே, இல்லை, அப்படிப்பட்ட பிள்ளைலாம் இல்லை. அவளுக்கு கல்யாணம் பண்ணணும்னா ஒத்த காலில் நிற்கா. என்னைய தான் கல்யாணம், நான் என்னைய ஆரம்பத்தில் நான் அந்த பிள்ளை வேண்டாம், பேச வேண்டாம், எடுக்க வேண்டாம்னு இருந்தேன். அந்த பிள்ளை தான் என்ன பேசி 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 கரையை வச்சிருச்சு. அவள் என்னைய தவிர யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு நிற்கிறா. அவள் ஸ்ட்ராங்கு தானே, நான் தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி சரவணா, அப்போ கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதானே? பிள்ளையும் மேஜர் தானே, உனக்கும் வயசு இருக்குல்ல. நான் சொல்றது செய் பேசாம. வீட்டில் இப்போதைக்கு வாய் திறக்காத. அந்த பிள்ளை வீட்டில் எது சொன்னாலும் சரி சரின்ட்டு கண்ணை மூட்டி இருக்க சொல்லு. மாரிக்கு கல்யாணம் முடியட்டுமே, முடிஞ்சு ஒரு 10 நாள் 20 நாள் கழியட்டு. கழிஞ்சதுக்கப்புறம் அவங்க வீட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப ஃபோல்ஸாக அந்த பையனை கல்யாணம் பண்ணும் அப்படி இப்படின்னு நின்னாங்கன்னு வையேன், பேசாமல் வந்துட சொல்லு. நம்ம கோயில் இருக்குல்ல, அங்கே வச்சு தாலியை கட்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவோம். அம்புட்டுதான். நான் இதை வந்து மாறிட்ட சந்தர்ப்பம் வரும்போது பேசுதேன், சரியா? மனசை போட்டு குழப்பாத. பிள்ளை உன்னை நம்பி தானே வருது, உன் நிலமை தெரியும்ல, அதனால நீ பயப்பட வேண்டாம். பணங்காசு இல்லைன்னு நினைக்காத. அந்த பிள்ளை நல்ல, அந்த பிள்ளைய பொறுத்தவரை நல்ல பிள்ளைய தான். நான் பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன்ல, நல்ல பிள்ளை தான். பணங்காசுக்கு ஆசைப்படுற பிள்ளை இல்லை, உன்னையே தான் அது ஆசைப்படுது. கல்யாணம் பண்ணி நல்லா இரி வருவ, நல்லா வருவடா. நல்லா இருந்தவங்க தானே, என்ன இடையில சரிஞ்சிருச்சு அம்புட்டு தான். கீழே வரக்கூடியவன் மேலே வரவும், மேலே வரக்கூடியவன் கீழே வரவும் ரொம்ப நாள் ஆகாது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் மேலே வரதான் போறீங்க, ஏன் கவலைப்படுத? அந்த பிள்ளைகிட்ட நீ தைரியமாக, நீ மனசை குழம்பாதடா, தைரியமாயிரி. அந்த பிள்ளைகிட்ட சொல்லு, பொறுத்து போ. வீட்டில் எது எது சொல்லட்டும், அந்த பையன்கிட்ட பேசுன்னு சொல்லுவாங்க, பிடிச்சிருக்குன்னு சொல்ல சொல்லுவாங்க, எல்லாம் சொல்ல சொல்லுவாங்க. எது எது சொல்லுதோ ஆ சரி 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 சரின்ட்டு அப்படியே போ சொல்லு. உனக்கு வீட்டில் அதுக்கடையில் கல்யாணம் முடியட்டும். ஏன்னா மாறி கல்யாணம் இருக்குது பற்றியா, அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம மேப்படி இப்போ முடிவு எடுக்க முடியும். அங்கே ஒரு கால் இங்கே ஒரு கால் வைக்க முடியாது. அதனால் அந்த பிள்ளைகிட்ட அப்படியே போக சொல்லு. முதல் மாறி கல்யாணம் முடியட்டு, முடிஞ்சு அந்த பிள்ளை சொல்ல மாதிரி ஒரு வாரம் 10 நாளில் அவங்க வீட்டில் ரொம்ப பிரச்சனை ஸ்ட்ராங் ஆகிட்டுன்னு வையேன், அந்த பிள்ளை பேசாட்டு வர சொல்லிடு, கல்யாணத்தை முடிச்சிருவோம். அம்புட்டு தானே, இதுக்கு போய் எப்படி ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்கடா? இல்லைண்ணே, அது தப்புலானே. எனக்கு வீட்லேயும் ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது. என் வீட்டில் எப்படி இந்த பிள்ளை போச்சுன்னா எங்களுக்கு எப்படி இருக்கும், என்ன பாடுபடுவோம் நாங்கள். அதைத்தான் யோசிக்க தோணுது. மாமாவை நான் நினைக்கல, அத்தை பாவம். அதான் என்ன செய்ய, அப்படி வர்றது தப்புலானே. அவங்களும் எவ்வளோ கனவோடி இருப்பாங்க, பிள்ளைய கட்டி கொடுக்கணும் எடுக்கணும் அப்படி இப்படின்ட்டு கல்யாணம் பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்களானே. இது எப்படிண்ணே, எனக்கே ஒரு மாதிரியாக இருக்குது, சங்கடமாட்டு. டேய், ஒன்றும் இல்லை, அப்படி யோசிச்சு அப்படி போ, வேற யாராவது கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இதுதாயின்ட்டு அப்படி போ, இல்லையா இப்படி போ, இதுதான் முடிவு. நீ அங்கேயும் வேணும் இங்கேயும் வேணும்ன்ட்டு இருந்தேன்னு வையேன், ஒரு கதையும் நடக்காதுடா. சொல்லுதேன், உனக்கு பொன்னியை பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ண ஆசைப்படுதேன்னா இது நான் சொல்லுறதுதான் முடிவு. ஏன்னா அவங்க வீட்டில் சம்மதிக்க மாட்டாங்க. அவன் அப்போ பண குழப்பத்தில் இருக்கான், முன்னாடிலாம் கண்டா பேசுவான் என்ன ஏதுன்ட்டு.
இப்போ கண்டும் காணாத மாதிரி போகிறான். அன்னைக்கு டீ கடையில் நிற்கான், நான் என்னன்னு கேட்கேன், தலை குனிஞ்சுக்கிட்டு அப்படியே போகிறான். சரி போட்டு போட்டு, இன்னைக்குள்ள பணம் தானே, நம்ம பார்க்காததா என்ன, சரின்ட்டு விட்டுட்டேன். அதுலேருந்து பேசவும் மாட்டேன். அவன் அப்பன் ஒரு திமிரு பிடிச்சவன். அதனால நீ எப்படி போய் பேசி காலிலே விழுந்தாலும் அவங்க வீட்டில் சம்மதிக்க போகிறது இல்லவே இல்லை. அதனால நான் சொல்ல முடிவு எடு, இதுதான் சரியான முடிவு சரவணா. போட்டு மானசா போட்டு குழப்பாத என்ன. அப்படியானே சொல்லுத? சரிண்ணே, நம்மளை நம்பி வந்த பிள்ளைய நம்ம தானே பார்த்துக்கணும். சரிண்ணே, மாறிடனுக்கு முதல் கல்யாணம் முடியட்டு, அப்புறம் நீ சொன்ன மாதிரியே பார்த்துக்கிறேனே. அடேங்க அப்பா, இப்போ தான் சிரிப்பே வருது சரவணனுக்கு. சரி சரவணா, வாழ்க்கையில் நீ எம்புட்டோ பார்க்க வேண்டியது இருக்குது. இதுக்கே இப்படி தோண்டு போயிருந்தா எப்படி? நீ எவ்வளோ விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. சரி சரி, பைக்கெடு போவோம்.